Back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிஎஃப் பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வச்சிருப்போம். பட் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப்ல இருக்கக்கூடிய அட்வான்ஸ் வந்து எப்படி வந்து எடுக்கணும் அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் பற்றி ஏற்கனவே வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். பிளேலிஸ்ட் அப்படிங்கிற செக்ஷனில் பிஎஃப்னு சொல்லிட்டு தனியாக பிளேலிஸ்ட் இருக்குது. அங்கே போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிஎஃப் அக்கௌண்ட் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, எப்படி வந்து அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுறது, எப்படி டேட் ஆஃப் எண்டு கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோஸ் நான் வந்து பண்ணியிருப்பேன். பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டு வருது, எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். தீபாவளி டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து செலவு பண்ணுறதுக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னா இந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டேட் ஆஃப் எண்டு வந்து கொடுக்கல, நான் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் வந்து அப்படி ரிலீவ் ஆகிட்டேன், நான் டேட் ஆஃப் எண்டு வந்து நான் கொடுக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அட்வான்ஸாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா வந்து இப்போ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ்க்குள்ள உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுகிற மாதிரி வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ப்ரூஃபோட நான் காமிக்கிறேன் பாருங்கள். அக்டோபர் எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருந்தேன். அக்டோபர் பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் நெஃப்ட் மூலியமாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரரூபா வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிளைம் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோ வந்து காட்ட போகிறேன். ஸோ வீடியோ வந்து அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து புரிய வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத அம்பல் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போடக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து எப்படி வந்து கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து ஆன்லைனில் வந்து கிளைம் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளம்னால வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கலாம். ரிஜெக்டே ஆகாமல் ஒரே அட்டம்ப்டில் எப்படி வந்து அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கவனமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ஆன்லைனில் உங்கள் ஃபோன் மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லேப்டாப் இருந்தீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். லேப்டாப் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட்டு வந்து யூஏஎன் நம்பர் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும் ஆன்லைனில். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கேஒய்சி அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, உங்களுடைய பேன் கார்டு, இது மூணுமே நீங்கள் வந்து அப் அப்டேட்டில் வந்து வச்சிருக்கணும். அது எப்படி வந்து செக் பண்ணுறது அப்படின்னா இந்த இடத்துல மேனேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கேஒய்சி அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, ஆதார் கார்டு இது எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து எனபிள் பெர்மனன்ட் அப்ரூவல் வந்து கொடுத்துட்டாங்கனாலே நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்லைன் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் மறு மேபி வந்து இப்போ புதுசாக தான் நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கேஒய்சி வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல bank account, PAN card, passport இல்லை ஏதாச்சும் ஒன்று கொடுத்து நீங்கள் வந்து கேஒய்சி வந்து வெரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து உங்களுடைய மெம்பர் போர்ட்டலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் லிங்க்கை அங்கே போய் நீங்கள் டேரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் நெட்டில் போய்ட்டு சர்ச் பண்ண தேவையில்லை, கூகுள் பண்ண தேவையில்லை. மெம்பர் போர்ட்டலில் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின்ங்கிற வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேம்ங்கிற இடத்துல வந்து யூஏஎன், அதாவது உங்களுடைய பிஎஃப் நம்பர் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. சரிங்களா? என்ட்ரு பண்ணிட்டு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஹோம் பேஜ் டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை கிளிக் பண்ணிங்கனாலே claim form thirty one nineteen ten C ten D அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னா நீங்கள் டேட் ஆஃப் எண்டு வந்து இன்னும் வந்து சப்மிட் பண்ணலைன்னு அர்த்தம். டேட் ஆஃப் எண்டு அப்படின்னா ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து ரிலீவ் ஆகி கரெக்டாக பெர்ம அதாவது அப்ரூவலோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீவிங் லெட்டர் கொடுத்து நீங்கள் வந்து ஹெச்ஆர் மூலியமாக வெளியில் வந்திருக்கீங்க அப்படின்னா டேட் ஆஃப் எண்டு வந்து வந்துடும். டேட் ஆஃப் எண்டு யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்க வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண முடியாது. ஃபுல் அமௌண்ட்டை தான் நீங்கள் வந்து செட்டில் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ண முடியும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் பண்ண போகிற இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட்டாக எனக்கு வந்து பணம் தேவைப்படுது, தீபாவளி டயத்தில் எனக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எங்கள் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செலவு பண்ணுற காசு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த அமௌண்ட்டை ஜஸ்ட் ஒரு அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா நீங்கள் வந்து கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். இது உங்களுடைய அமௌண்ட் தான் உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஏன்னா நிறைய நபர்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போயிட்டு அந்த அப்படியே விட்டுறாங்க. அதை அப்படியே அடுத்த அவங்க வேறு கம்பெனி போயிடறாங்க, ஃபாரின் போயிடுறாங்க. அந்த பிஎஃப் அமௌண்ட்டே அவங்க கிளைம் பண்ணாமல் விட்டுறாங்க. அது அவங்க பணம் தான் வந்து வேஸ்ட் ஆகுது. அதனால் இந்த விஷயத்தை வந்து தயவுசெய்து உங்கள் நியர்பையில் யாரெல்லாம் யாராவது ப்ரைவேட் கம்பெனியில் செக்டாரில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க பிஎஃப் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு அவங்களுடைய பணம் கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கு வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம பண்ண வேண்டிய விஷயம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு பிஎஃப்ல லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட், அதாவது உங்கள் சேலரி அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த அக்கௌண்ட் நம்பர் இந்த இடத்துல ஃபுல்லாக என்ட்ரு பண்ணணும். செவன் டிஜிட் நம்பர் இருந்துச்சுன்னா செவன் டிஜிட் கொடுங்க, இல்லை டுவெல் டிஜிட் நம்பர் இருந்துச்சுன்னா டுவெல் டிஜிட் இந்த இடத்துல கொடுத்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். சரிங்களா? வெரிஃபை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜே வந்து போகும். நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் ஃபுல் நம்பர் கொடுத்து வெரிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்பப் விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து கிளைம் பண்ணுறதுக்கு வந்து ஓகே கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். இந்த இடத்துல எஸ் அப்படிங்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படித்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்ரீன் கலரில் டிக் சிம்பிள் வந்தால் மட்டும்தான் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டான அர்த்தம். ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்கள் பேங்க் பிஎஃப்ல வந்து லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் தான் கொடுக்கணும். அதை கொடுத்து இந்த இடத்துல ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்கள் யூஏஎன் நம்பர், உங்கள் உங்களுடைய பேர், உங்களுடைய பேன் நம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எந்த அந்த கம்பெனியில் எந்த டேட்டில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்களோ அந்த டேட் எல்லாமே டேட் ஆஃப் ஜாயினிங் இருக்கும். இப்போது I want to apply ஃபார்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் PF advance claim form thirty ஒனில் தான் நம்ம வந்து அட்வான்ஸ் ஃபார்ம் வந்து கிளைம் பண்ணணும். சரிங்களா? அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த இடத்துல செலக்ட் சர்வீஸ்னு சொல்லிட்டு கேட்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் ஒர்க் பண்ணுறீங்க? நீங்கள் ஒரே ஒரு கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் காமிக்கும். நீங்கள் ரெண்டு மூணு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மூணு கம்பெனி வந்து காமிக்கும். நீங்கள் ஒவ்வொரு கம்பெனிக்கும் அட்வான்ஸ் அமௌண்ட் நீங்கள் கிளைம் பண்ணுறா இருந்தாலும் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அதனால் ஒரே கம்பெனியில் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுறதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட one two three four five six ஒரு ஆறே ஆறு ரீசன் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எனபிளில் இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கு மேலே எனபிள் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இந்த அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண முடியாது. ஃபுல் அமௌண்ட்டை நீங்கள் செட்டில் பண்ணுற மாதிரி தான் கிளைம் பண்ண முடியும். அது வந்து எனபிள் இருக்காது. டேட் ஆஃப் எண்டு கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் அடுத்த ஆப்ஷன் வந்து எனபிள் இருக்கும். எப்படி டேட் ஆஃப் எண்டு கொடுக்கணும், ஃபுல் அமௌண்ட் எப்படி வந்து கிளைம் பண்ணுறது, ஏற்கனவே நம்ம சேனல் வந்து ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருக்கிறேன். பிளேலிஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு நான் லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் நான் ஆட் பண்ணி வைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பர்பஸ்க்காக எடுக்கிறோம் அப்படின்னா outbreak of pandemic COVID nineteen அப்படிங்கிற இந்த விஷயத்தை நான் வந்து கொடுத்தனால தான் எனக்கு வந்து த்ரீ டேஸில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து அந்த அஞ்சாயிரம் ரூபாய் கிடச்சிது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் கிடைக்கும். எனக்கு டக்குன்னு வந்து இந்த பிஎஃப் அமௌண்ட் வேணும்ப்பா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க Outbreak of pandemic COVID nineteen அப்படிங்கிறத கொடுங்க. ஏற்கனவே நீங்கள் கோவிட் நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இதை இந்த இதே ரீசனை போட்டு நீங்கள் அமௌண்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நைன்டி நைன் பர்சன்டேஜ் கம்மி. இது வந்து ஒரு டூ டைம்ஸ் மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே எடுத்துட்டீங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ரெண்டாவது ஆப்ஷனில் கொடுங்க. வெங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, நான் ரெசிப்ட் வெங்ஸ் டூ மந்த்ஸ், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் நீங்கள் பண்ணணுமே தவிர நேச்சுரல் கிளைம்ஸு, இல்னஸ், இந்த மாதிரி பவர் கட்டு, இந்த ஹேண்டிகேப்டு எக்யூப்மெண்ட் வாங்குறது, இது எல்லாமே கொடுத்தீங்க அப்படின்னா அதர் ரீசன் நீங்கள் வந்து சொன்னீங்கனாலே அவங்க வந்து ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. நான் எல்லாமே பண்ணி பார்த்துருக்கோம், சரிங்களா? அதனால் இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக அந்த பேண்டமிக்கை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டான்னு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து செட்டில் பண்ணிடுவாங்க. நீங்கள் அஞ்சாயிரரூபா போட்டிங்கன்னா அஞ்சாயிரரூபா வரும், பத்தாயிரரூபா போட்டிங்கன்னா பத்தாயிரரூபா வரும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பிஎஃப் வாலெட்டில் வந்து எவ்வளோ வந்து பணம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் போடணும். என்கிட்ட டோட்டலாக பத்தாயிரரூபா இருக்குது, நான் பத்தாயிரரூபா அட்வான்ஸ் போடுறேன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் அதாவது பிஎஃப் அமௌண்ட் வந்து ஒரு பத்தாயிரரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் அஞ்சாயிரரூபா தான் போட முடியும், சரிங்களா? அதேமாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது அவுட் பிரேக் ஆஃப் பேண்டமிக் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி அடுத்த பேஜில் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து போடுங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் போடுறேன். இது வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல எம்ப்ளாயி அட்ரஸில் ஆதார் கார்டில் எப்படி வந்து நேம் இருக்கோ, எப்படி அட்ரஸ் இருக்கோ, எப்படி பின்கோடு இருக்கோ அதே மாதிரி தான் கொடுக்கணும். எந்த ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் எதுவுமே கொடுக்காதீங்க. இந்த அட்டு போடுறது, ஸ்லாஷ் போடுறது, ஹேஷ் போடுறது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து உள்ளே போகாது. எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஸ்கேன் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா passport sorry passbook or cheque. எனக்கு தெரிஞ்ச பாஸ்புக் வந்து கொடுக்காதீங்க, செக் லீஃப் கொடுங்க. ஏன்னா செக் லீஃப் வந்து கேன்சல் பண்ணி ரெண்டு ஸ்லாஷ் போட்டு கேன்சல்டு அப்படிங்கிறத எழுதி அதில் தெளிவாக ஃபோட்டோ பிடிச்சி உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, உங்கள் பேர், உங்கள் பேர் வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டில் பேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி பேர் தான் வந்து பேங்க் அக்கௌண்ட்லேயும் இருக்கணும். உங்களுடைய ஐஎஃப்எஸ்சி கோடு, இது மூணு மட்டும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தாலே போதும், அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க. த்ரீ டேஸில் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களுடைய அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கக்கூடிய விஷயம். இது நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே கிளைம் பண்ணி காமிச்சிருக்கேன். அதாவது submit date, claim receipt date வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, செட்டில் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி, எட்டு ஒம்பது ஒம்பது அந்த ஒரு நாள் தான் வந்து கேப்பு, மீதி மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கிளைம் ஆயிடுச்சு. இந்த இடத்துல செட்டில்டு க்ரீன் கலரில் வந்துட்டாலே உங்களுக்கு அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு சில டைம் வந்து மெசேஜ் வரும் உங்களுக்கு, ஒரு சில டைம் வந்து வராது. நீங்கள் வந்து செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட் செக் பண்ணி பார்த்ததுனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பிஎஃப் சம்மந்தமான என்ன ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பெய்டு சர்வீஸ் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி உங்கள் உங்கள் உங்களுக்கும் சரி, உங்கள் நேர்வேலை யாருக்காவது பிஎஃப் தொடர்பான ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து எனக்கு வந்து கிளைம் பண்ணி தாங்க, எனக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க அப்படின்னா நம்மளுடைய மெயில் ஐடிக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி. டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். Contact dot internet cafe at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட டவுட்ஸு, உங்களுக்கு பெய்ட் சர்வீஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து தாராளமாக எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பிஎஃப் ரிலேட்டடாக என்ன ஒரு வீடியோஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப்னு சொல்லிட்டு தனியாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளேலிஸ்ட்டு தனியாக கொடுத்துருப்போம். அங்கே போய்ட்டு நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கிற முடியும், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you.